Welcome to KAG waterproof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps.
உடல் முழுவதும் வெட்டுக்காயங்கள். கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார் அந்த நபர். என் புருஷனை எங்கே கூட்டிக்கிட்டு போறீங்க என்ற கதறல் நிற்காமல் ஒலித்தது. ஆரணி அரசு மருத்துவமனை சவக்கிடங்கிற்கு யோகானந்தம் கொண்டு செல்லப்பட்ட போதுதான் இந்த காட்சி நடந்தேறியது. ஆரணி பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் யோகாந்தம் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவரது உடலில் மொத்தம் 25 கத்தி குத்துக்கள் விழுந்தன.
ஜூலை 11 சர்ச்சுக்கு போய் பார்க்கும்போது அவர் இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. 25 இடத்துல குத்தி இருக்கான். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு நெக்கு இது ஃபுல்லாகவே கழுத்து ஃபுல்லாகவே வந்து துண்டாயிடுச்சு, பாதி துண்டாயிடுச்சு, ஃபுல்லாகவே வெட்டி இருக்கானுங்க.
ஆரணி பள்ளிக்கூட தெருவில் தனது இரு குழந்தைகளுடன் வசித்து வருகிறார் ஆண்டனி மேரி. இவரது காதல் கணவர்தான் யோகானந்தம். கிறிஸ்தவரான ஆண்டனி மேரி யோகானந்தத்தை திருமணம் செய்து கொண்டபோது இரு வீட்டாருக்கும் அது பிடிக்கவில்லை. ஆனால் அது பற்றி அவர்கள் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. யோகானந்தம் தனது அண்ணனுடன் இணைந்து ஒரு டீ கடை நடத்தி வந்தார். அதில் வந்த வருமானத்தில் ஆண்டனி மேரியை நன்றாக பார்த்து கொண்டார்.
2018 எனக்கு பையன் பிறந்தது. டெலிவரி நடந்தது. 1 இயர் தான், 1 இயர் தான் ஆச்சு. அவங்க பையன் பிறந்து
சம்பவத்தன்று டீ கடையில் வேலையை முடித்துவிட்டு சீக்கிரமாக வீடு செல்ல நினைத்து பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்ட போதுதான் யோகானந்தம் படுகொலை செய்யப்பட்டார். யோகானந்தத்தை கொலை செய்ததாக பாண்டியன் உள்ளிட்டோர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். பாண்டியன் குண்டர் சட்டத்தில் ஜெயிலில் இருக்கிறார். ஆனால் அவர் வெளியே வந்து விடுவாரோ என அச்சத்தில் தினமும் நாட்களை கடத்தி வருகிறார் ஆண்டனி மேரி. ஆம், கணவரை கொன்றவர்கள் தன்னையும் தனது குழந்தைகளையும் கொலை செய்ய திட்டமிட்டிருப்பதாக பகீர் தகவலை நம்முடன் பகிர்ந்து கொண்டார்.
எங்களை வந்து கொலை செய்கிறதுக்கு வந்து அடியாட்கள்லாம் வர்றாங்க. அந்த ரஞ்சித் பையன், மெயினாக ரஞ்சித்து, சூர்யான்ற ஒரு பையன், அவனுங்க ரெண்டு பேரும் தான் பிளான் போட்டுன்னு இருக்கானுங்க. அப்புறம் இன்னொரு ஒரு பையன், அவன் பேர் எனக்கு சரியாக தெரியல. நாங்கள் வந்து கேஸ் கொடுத்துருக்கோம் அவன் மேலே.
ஏன் இவ்வளவு பயப்பட வேண்டும்? அவர் பயப்படுவது போல் பாண்டியன் வெளியே வந்து அவரையும் அவரது குழந்தைகளையும் படுகொலை செய்து விடுவாரா? யார் இந்த பாண்டியன்? ஆண்டனி மேரியின் கணவர் யோகானந்தத்தின் பெரியம்மா மகன்தான் இந்த பாண்டியன். யோகானந்தம், அவரது அண்ணன் சண்முகம், பாண்டியன் ஆகியோர் தங்களது தாய் மாமாவின் டீ கடையில் வேலை செய்து வந்தார்கள். ஆனால் பாண்டியனுக்கு டீ கடை வேலை பிடிக்கவில்லை. அவருக்கு வேறு ஒரு ஆசை இருந்தது. தன்னை பார்த்து எல்லோரும் வாங்க தல என அழைக்க வேண்டும், தன்னை கண்டால் சிலர் நடுங்க வேண்டும் என்றெல்லாம் கற்பனை செய்து வைத்திருந்தார். அதற்கு டீ கடை வேலை ஒத்துழைக்கவில்லை. இதையடுத்து டீ கடையிலிருந்து வெளியேறினார் பாண்டியன்.
கொலை பண்ணால் பெரிய ஆளாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங்கே அங்கே வந்து இருக்குது.
தனது மூத்த சகோதரரான சண்முகத்திடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். அவர் பணம் தர முடியாது என மறுக்கவே தனது சுயரூபத்தை காட்டியுள்ளார் பாண்டியன். ஆம், சண்முகம் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அவரது கழுத்தை கத்தியால் கொடூரமாக அறுத்துள்ளார்.
அண்ணன் தம்பின்ற அந்த உணர்வே இல்லை அவனுக்கு. இங்கே பிளேடு, அந்த நம்ம ஸ்டிக்கர் கட் பண்ண தெரியுங்களா, கத்தி, அதில் பின்னால் வந்து லைட்டாக இப்படி இழுத்துட்டான். இன்னும் கொஞ்சம் அழுத்தி தான் நானும் ஃபஸ்ட்டு காலி. லைட்டாக பண்ணதுனால எனக்கு சிஎம்சி போனவங்க இங்கே போனால் ஆகாதுன்ட்டாங்க. அப்போலோ போனோம் ஆற்காடுக்கு, அங்கே எங்களுக்கு அந்தளவுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாதுன்னொன்னே அதுக்கப்புறம் சிஎம்சியில் எடுத்தாந்து 3 மணி நேரம் ஆச்சு எனக்கு.
சண்முகத்தை மிகுந்த போராட்டத்திற்கு பின்னர்தான் காப்பாற்ற முடிந்திருக்கிறது. இந்த வழக்கில் ஜெயிலுக்கு சென்ற பாண்டியன் பின்னர் ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். முதல் சம்பவத்துக்கு பிறகு அவர் முற்றிலும் மாறிவிட்டிருந்தார். அவர் வீட்டில் எப்போதும் இளைஞர் கூட்டம் குவியத் தொடங்கியது. சில நண்பர்களை சேர்த்துக் கொண்டு கஞ்சா விற்பனையில் ஈடுபடத் தொடங்கியதாக கூறுகிறது காவல்துறை.
சூர்யா, பாண்டியன், அதாவது வந்து அவனுங்க கஞ்சா விற்கிறவனுங்க. இந்த சின்ன சின்ன பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாத்துக்கும் இந்த கஞ்சாவுக்கு அடிமையாக்கி அந்த பசங்களெல்லாம் ஒரு கேங்காக சேர்த்துக்கிறது அவன். இதில் மெயின் புள்ளி பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துன்றவன் தான்.
சண்முகத்திடம் பணம் கேட்டது போல யோகானந்தத்திடம் பணம் கேட்டு பாண்டியன் மிரட்டத் தொடங்கினார். சண்முகத்தின் கழுத்தை அறுத்தது போல ஏதாவது செய்து விடுவாரோ என்ற அச்ச உணர்வு யோகானந்தத்திற்கும் அவரது மனைவி ஆண்டனி மேரிக்கும் இருந்தது.
எங்களுக்கு வந்து இந்த டீ கடை வருமானம் ஒன்று மட்டும்தான். அதனால் எங்களுக்கு எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ அவன் வேலைக்கு போகாத எங்களை மிரட்டிக்கின்னு அப்போ கூட எங்கள் கணவரோட அண்ணனை வந்து கழுத்தை அறுத்துட்டான்னு எங்கே இவரையும் ஏதாவது பண்ணிடுவானோன்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச வரைக்கும் எப்பயாச்சும் ஒரு தடவை காசு கொடுத்துட்டு இருந்தார். அப்புறம் ஃபைனான்ஸ் வேறு வெளியில் வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்தாங்க.
பாண்டியன் கேட்டபோதெல்லாம் பணம் கொடுத்து வந்துள்ளார் யோகானந்தம். ஆனால் எத்தனை நாளுக்குத்தான் இப்படி பயப்படுவது என ஆண்டனி மேரி கேட்டிருக்கிறார். இதையடுத்து பணம் தர முடியாது என மறுத்துவிட்டார் யோகானந்தம். இந்த காலகட்டத்தில் பாண்டியன் என்ன சொன்னாலும் கேட்பதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருந்தது. அந்த கூட்டத்தினர் யோகானந்தம் பணம் தர மறுத்தது குறித்து பாண்டியனிடம் பேசியுள்ளனர். சொந்த சகோதரனுக்கே பயம் இல்லை என்றால் வேறு யார்தான் பயப்படுவார்கள் என அவர்கள் கூற, அதன் பிறகுதான் யோகானந்தம் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
ஏன்னா எங்களுக்கு சொந்த வீடு கிடையாது, எந்த ஒரு லேண்டோ சேவிங்ஸோ எதுவுமே கிடையாது. ஏன்னா டீ கடையில் வந்து வருமானம் அன்னன்னைக்கு சம்பாதிச்சு அப்படி தான் லைஃப். ஆனால் அது ரொம்ப சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்தது. அவரை வந்து நான் ரொம்ப லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் அவரை. அவர் இல்லாத ஒரு
யோகாந்தம் படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் தனக்கும் தனது குழந்தைகளுக்கும் அச்சுறுத்தல் இருப்பதாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார் ஆண்டனி மேரி. பாண்டியன் மீதான வழக்கை திரும்பப் பெற வேண்டும் எனவும், இல்லையென்றால் கொலை செய்யப்படுவீர்கள் என பகிரங்கமாக மிரட்டப்பட்டார் ஆண்டனி மேரி.
நான் என் பொண்ணு டியூஷன் விடுறதுக்காக நான் போயிட்டுருந்தேன்.
ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு ஒருத்தன் பாண்டியனோட கூட்டாளி. அவனை வந்து அவன் வாய்தாவுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பாண்டியன்ன்றவனு. அவன் என்ன சொல்லி கொடுத்தான்னு தெரியல. கேஸ் வந்து வாபஸ் வாங்க சொன்னான் ஃபஸ்ட்டு என்ன. நீ வாபஸ் வாங்கலைன்னா உன்னையும் உன்னோட 2 பசங்களையும் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான்.
தான் எங்கு சென்றாலும் தன்னை சிலர் பின்தொடர்ந்து வருவதாக கூறுகிறார் ஆண்டனி மேரி. என் கணவரை தான் கொன்று விட்டீர்கள், என்னையும் என் குழந்தைகளையும் வாழ விடுங்கள் என கதறுகிறார் அவர்.
பெண்ணுன்னு கூட நினைக்காம வந்து ஒரு சின்ன சின்ன பசங்க தான் எல்லாமே. ஏன்னா போடி வாடி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு உன்னை கத்தியால் குத்திடுவேன்.
கணவர் இறந்த பிறகு ஒரு தனியார் மருத்துவமனையில் லேப் டெக்னீஷியனாக வேலை செய்து வருகிறார் ஆண்டனி மேரி. மிக குறைந்த வருமானத்தில் குடும்பம் நடத்தி வரும் நிலையில் பாண்டியனின் மிரட்டல் அவருக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. போலீசாரிடம் ஆண்டனி மேரி இது குறித்து புகார் அளித்த போது அவர்கள் பாண்டியன் தரப்பை கடுமையாக எச்சரித்துள்ளனர். பின்னர் ஆண்டனி மேரி தினமும் காவல் நிலையம் வழியாக செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார். ஆனால் எத்தனை நாட்கள் இப்படி பயந்து பயந்து வாழ்வது? ஆண்டனி மேரிக்கு அவரது பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கிவிட வேண்டும் என்ற கனவு இருக்கிறது. அவரது காதல் கணவரின் கனவும் அதுதான்.
எதுவுமே சொத்து சேர்த்து வைக்கலனா கூட பசங்களுக்கு, என்னோடய 2 பசங்களுக்குமே நல்லா படிப்பு கொடுக்கணுன்னு தான் நான் வந்து ஆசைப்படுறேன். ஏன்னா அவரோட ஆசையும் அதுதான், எங்கள் வீட்டுக்காரோட ஆசை. அவர் வந்து படிக்கலை, அவர் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. அவர் படிக்காததால் என் பசங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். இவ வந்து கலெக்டருக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை அவங்க அப்பாவுக்கு.
தான் ரவுடியாக வேண்டும் என்ற எண்ணத்தில் சொந்த சகோதரனையே படுகொலை செய்யும் நபர்கள் பெருகிவிட்ட காலம் இது. இவர்களுக்கு உறவின் அருமை தெரியாது, ஆதரவற்றவர்களின் வலி தெரியாது, தந்தையை தேடும் குழந்தைகளின் பாசமும் தெரியாது. சமீப காலமாக புதிய புதிய ரவுடிகள் தமிழகமெங்கும் முளைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இவர்களால் எந்தவித ஆதரவும் இல்லாமல் வாழும் ஆண்டனி மேரி போன்றவர்கள் கடுமையாக அச்சுறுத்தப்படுகிறார்கள். இவர்களை காவல்துறையினர் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.
எப்போதும் போல ஒரு சராசரி நாளாகத்தான் அந்த நாளும் இருந்திருக்க வேண்டும் சேதுராமன் என்பவரின் வீட்டில். ஆனால் வீட்டு வாசலில் உடைந்து விழுந்திருக்கும் மின்கம்பம், வாசலில் பந்தல், தெரு முழுவதிலும் ஒரு சோகமயம், கூட்டம் கூட்டமாய் அப்பகுதி மக்கள் என இயல்புக்கு மாறான சூழல் அங்கே இருந்தது. சிறிது நேரத்தில் அங்கே நுழைந்த அமரர் ஊர்தியில் உயிரற்ற உடலாய் கொண்டு வரப்பட்டார் சேதுராமன்.
ஒரு மின்கம்பம் சேதுராமனின் குடும்பத்தை நிர்மூலமாக்கியிருந்தது.
எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நான் ஒரே பொண்ணு, எனக்கு யாரும் கிடையாது. அப்பா அம்மா வயசானவங்க, நான் மட்டும்தான். எனக்கு எல்லாமே இவர் தான், சேது தான். இப்போ அவரும் இல்லை.
சேதுராமன் குடும்பத்தோடு சிட்லப்பாக்கத்தில் கல்யாண சுந்தரனார் தெருவில் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். டாடா ஏசி ஓட்டுநரான இவர் தண்ணீர் கேன் போடுவது, லோடு ஏற்றுவது போன்ற வேலைகளை செய்து வந்தார். தன் மனைவி, மகள், மகன் மீது அதீத பாசம் கொண்டவர் சேதுராமன். தன் குடும்பத்திடம் மட்டுமில்லாமல் தெருக்களில் வளரும் வாயில்லா ஜீவன்களான நாய்களிடமும் அதிக பாசம் கொண்டவர். தினமும் வேலை முடித்து வீடு திரும்பும் சேதுராமன் தான் சாப்பிடுவதற்கு முன்பாக தெருவில் உள்ள நாய்களுக்கு உணவு வைக்கும் பழக்கமுடையவர்.
வீட்டில் இவர் சாப்பிட போகும்போதோ இல்லை சாப்பிட்டு வரும்போது வாழை காட்டிட்டு கூட நிற்கிதுன்னா ஒரு புறம் வாங்கி போடுறது, பிஸ்கட் வாங்கி போடுறது, சாதம் வைக்கிறது, இதெல்லாம் இயல்பாகவே பல காலமாக பண்ணுறாரு.
அந்த பழக்கம் அவருக்கு யமனாய் மாறும் என அவர் எப்போதும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார். வழக்கம் போல வேலை முடித்து வீடு திரும்பிய சேதுராமன் சாப்பிடுவதற்கு முன்பாக தெரு நாய்களுக்கு உணவு வைக்க வெளியே வந்துள்ளார். அப்போது சற்றும் எதிர்பாராத விதமாக பலத்த சத்தத்துடன் அவர் வீட்டின் வாசலில் உள்ள மின்கம்பம் உடைந்து விழுந்தது. மின்சாரம் பாய்ந்து கொண்டிருந்த மின்கம்பி அவரை தொடவும் அந்த விபரீதம் நடந்து முடிந்தது.
இந்த கம்பத்தில் வந்து எப்பயுமே ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா இல்லை ஒரு வாரத்துக்கு ஒருக்கா எப்படினாலும் அந்த தீப்பொறி வந்துக்கிட்டே இருக்கும். கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு வந்து என்னாச்சுன்னா ஓவர் எர்த்தாயிடுச்சு. ரொம்ப தீ பிடிச்சி அப்படியே டக்குன்னு எர்த்து அடித்து கம்பி சாஞ்சி, இவங்க என்ன பண்ணாங்க, இது சாஞ்சி அந்த கம்பி அப்படியே அவங்க மேலே விழுந்துருச்சு.
சேதுராமனின் மனைவி மற்றும் பிள்ளைகள் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது மின்கம்பி மேலே விழுந்து ஆபத்தான நிலையில் விழுந்து கிடந்தார் சேதுராமன். கண் எதிரே இப்படி ஒரு சம்பவம் நடந்த போதிலும் யாராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பக்கத்து வீட்டிலிருக்கும் இளைஞர் ஒருவர் மரக்கட்டையின் மூலமாக கம்பியை எடுத்து உடனடியாக மருத்துவமனை அழைத்துச் சென்றார். மருத்துவமனைக்கு சேதுராமனை தூக்கிச் சென்றும் அவரை காப்பாற்ற முடியாமல் போயிற்று.
ஜஸ்ட் அங்கிருந்து மூவ் பண்ணி அடுத்த ஹாஸ்பிட்டல் ரீச் பண்ணுறதுக்குள்ளேயுமே.
சென்னை பெருவெள்ளத்திலும் வார்தா புயலிலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிட்லப்பாக்கமும் ஒன்று.
ஃப்ளட்டு வந்ததுக்கு பிறகு கூட எல்லா இடத்துலையும் அகலமாக பண்ணாங்களே ஒழிய இந்த இடத்த எங்கள் இந்த கல்யாண சுந்தரம் ஸ்ட்ரீட்டை எதுவுமே பண்ணலை. காரணம் அதுதான். இந்த போஸ்ட்டு தண்ணி போகிறதுக்கு கூட அந்த ஏரியாவில் வழி கிடையாது.
அப்போதிலிருந்தே அப்பகுதி மக்கள் மின் கம்பங்களை மாற்ற வலியுறுத்தி பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆனால் அவை எதுவும் காது கொடுத்து கேட்கப்படவில்லை. ஒருவேளை அவை கேட்கப்பட்டிருந்தால் சேதுராமன் இன்று உயிரோடு இருந்திருப்பார். சேதுராமனின் மரணம் சென்னை வாசிகளை அதிர்ச்சியடைய வைத்தது. ஆனால் மின்கம்பம் பழுதினால் விழவில்லை என மின்வாரிய அமைச்சர் தங்கமணி மறுத்தார்.
போனது எங்கள் உயிர் தானே, அதனால் அவங்களுக்கு வந்து தெரியல, அதோட அருமை தெரியல.
லாரி மோதியதால் தான் மின்கம்பம் விழுந்ததாக கூறினார் அவர். ஆனால் அப்பகுதி மக்கள் அத்தெருவில் உள்ள அந்த கம்பம் வரை லாரி வரவே முடியாது என்று அடித்து கூறினர்.
ஈபி தான் காரணம். போஸ்ட்டு கம்பம் யார் சாய்ச்சா? சும்மா இருக்கிற கம்பத்தை போய் யாராவது சாய்ப்பாங்களா? அவங்க தான் பொறுப்பு அதுக்கு. அதை நல்லா கூட ஊனலை தெரியுமா? இன்னைக்கு காலையில் அதை எடுக்கிறாங்க, ஊனவே இல்லை, சும்மா நட்ட மாதிரி நட்டிருக்காங்க அவசரத்தில்.
தற்போது மின் ஊழியர்கள் விழுந்த கம்பத்தை அகற்றி சீர் செய்துவிட்டு சென்றுள்ளனர். ஆனால் சேதுராமனின் இழப்பை ஒருபோதும் ஈடு செய்ய முடியாது. மின்வாரியத்தின் அலட்சியத்திற்கு மற்றொரு உதாரணம் இந்த சிசிடிவி காட்சி. நண்பர்கள் இருவர் நடந்து வருகின்றனர். அதில் ஒருவன் திடீரென்று சுருண்டு விழுகிறான். விழுந்தவன் எழுந்திருக்கவே இல்லை. உடன் இருந்த நண்பன் என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த வழியாகச் சென்ற ஆட்டோ போன்ற வாகனங்களை நிறுத்த முயற்சி செய்து ஏதோ சொல்கிறான். ஆனால் யாரும் நிறுத்தவில்லை. அதற்குள் விழுந்த அந்த மாணவன் இறந்து போயிருந்தான். தோண்டி மூடப்படாமல் இருந்த பள்ளத்தில் அறுந்து கிடந்த மின்கம்பி சிறுவன் தீனாவை காவு வாங்கியிருந்தது. சென்னை முகலிவாக்கத்தைச் சேர்ந்த செந்தில் ஷேர் ஆட்டோ ஓட்டுநர். அவரின் மனைவி வனிதா ஒரு சிறிய தனியார் கம்பெனியில் பணிபுரிந்து வருகிறார். இவர்களின் மகன்தான் தீனா. தனது 8ஆம் வகுப்பு வரை முகலிவாக்கம் அருகிலேயே மெட்ரிக் பள்ளியில் படித்து வந்துள்ளான். குடும்ப வறுமையின் காரணமாக தாய் தந்தையை பிரிந்து பாட்டி வீட்டில் தங்கி பள்ளி படிப்பை தொடர்ந்தான் தீனா.
அவன் சொல்லியிருக்கான் என்கிட்ட, நீ எதுக்கு கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்கிறீங்க ப்ரைவேட்டில், என்னை கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்த்து விடுங்க, நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான்.
தீனா தன் தாயிடம் ஒரு நண்பனைப் போலதான் பழகி வந்தான். அதேபோல் வீட்டிலும் படுசுட்டி. அதிக நட்பு வட்டாரமும் இல்லை. நண்பர்களை வீட்டிற்கு கூட்டி வரும் பழக்கமும் இல்லை.
ரொம்ப க்ளோஸ், ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி பேசுவான். என்னை விட அவங்க அப்பா கிட்ட ரொம்ப அதிகமாக இருப்பான்.
ஒரு ஜாலியாக பேசுவான். ஒரு ப்ரில்லியன்ட் பையன் அவன்.
அவன் எனக்கு என்கரேஜ் பண்ணுவான். எனக்கு நான் வந்து அவனுக்கு அப்பா இல்லை, அவன் தான் எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணிவிட்டு நிறைய விஷயங்களை வந்து என்னை அவன் தான் மாற்றிருக்கான்.
பள்ளியில் சாரண சாரணியர் படையிலும் பல சான்றிதழ்கள் பெற்றுள்ளான் தீனா. அதன் மூலம் காவல்துறையில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்பதே அவன் கனவு மற்றும் லட்சியமாகவே இருந்தது. கனவுகள் நிரம்பிய தீனா வழக்கம்போல் வார விடுமுறைக்கு வீட்டிற்கு வந்தான். இரவு 9:30 மணியளவில் பெட்ரோல் இல்லாத வண்டியை நண்பன் தள்ளிச் செல்ல அவனுடன் வந்து கொண்டிருந்தான் தீனா. அதுவே அவனது கடைசி வருகையாகிப் போனது. தற்போது விரைவாக முன்னேறி வரும் இடங்களில் முகலிவாக்கமும் உண்டு. அங்கே மேம்பாட்டுப் பணிகளுக்காக பல இடங்களில் பள்ளங்கள் தோண்டப்பட்டுள்ளன. அப்படி குடிநீர் வாரியம் தோண்டிய பள்ளம் சரிவர மூடாமல் கிடந்தது. அந்த பள்ளத்தில் நீர் நிரம்பியிருந்தது. அதனுள் அறுந்து கிடந்த மின்சார கம்பி தண்ணீரில் பாய்ந்து கொண்டிருந்தது. தீனா மின்சாரம் பாய்ந்து கொண்டிருந்த தண்ணீரை தொட்டு மரணத்தை தழுவியிருக்கிறான். உடன் இருந்த நண்பன் வாய் பேச முடியாதவர் என்பதால் அவன் கூற முயற்சி செய்தது யாருக்கும் புரியாமல் போனது.
இந்த மாதிரி ஷாக் அடிச்சு இருக்குது அப்படின்னு சொன்ன, இறந்தது கூட சொல்லலை, ஷாக் அடிச்சிருக்குன்னு மட்டும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க. தெரிஞ்சவங்க கூப்பிட்டுட்டு போனாங்க. கூப்பிட்டுட்டு போனால் கிட்ட போகும்போது செத்து போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு துறை இல்லை, இபி ஆஃபீஸாண்ட ஒரு ஃபோன் பண்ணால் கூட யாருமே எடுக்காத அளவுக்கு அந்த குழந்தைய தட்ட சொல்ல வாயிலேருந்து புகை வந்திருக்குது. தட்ட சொல்ல அந்த புகை தான் வந்திருக்கு அந்த பிள்ளைக்கு. யாருமே வந்து தூக்காமல் அப்படியே எப்படி தண்ணியில் மிதந்து கிடந்தோம் அந்த மாதிரி இருந்தது.
மின்சாரத்துறையும் சென்னை கார்ப்பரேஷனும் இச்சம்பவத்திற்கும் எங்களுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்று மாறி மாறி மறுத்தனர்.
திரு மாண்புமிகு அமைச்சர் தங்கமணி அவர் பேட்டியில் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா கிளியராக சொல்லியிருக்காரு, இது வந்து மின்சாரத்துறை சம்மந்தப்பட்ட நெக்லிஜென்ஸே கிடையாது, இது முழுக்க முழுக்க கார்பரேஷனுடைய நெக்லிஜென்ஸ் தான் சொல்கிறாங்க. யாரும் ஒரு மந்திரி இருக்கார், அரசுகின்ற ஆளுகின்ற ரொம்ப பவர்ஃபுல்லான மினிஸ்டர், அவரே அந்த மாதிரி சொல்கிறார். அதுக்கப்புறம் மறுநாள் கழித்து கார்பரேஷன் கமிஷனர் பிரகாஷ் சார் சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி. அப்போ யார் தான் சம்மந்தம்?
ஏதும் அறியாத தீனாவும் மின்வாரியத்தின் அலட்சியத்தால் மரணத்தை தழுவியுள்ளான். தற்போது சம்பந்தப்பட்ட துறையின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நீதிமன்றத்தை நாடியுள்ளனர் தீனாவின் பெற்றோர். அரசின் அலட்சியத்தால் இரு உயிர்கள் பறிபோயிருக்கின்றன. இதுபோன்ற சம்பவங்கள் தடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக இருக்கிறது.
மீண்டும் நாளை சந்திப்போம். இது KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.